ரவிசங்கர் சார், அவர் ஐயா அவர்கள் சொன்ன கருத்தில் இப்போ நீங்கள் இது இந்த நாடாளுமன்ற டிபேட் பற்றி நாம் பார்க்குறோம். அரசியலமைப்பு சட்டத்தில் என்னென்னா, while the initial was declaration is made by the presidents on the advice of the cabinet, cabinet advice விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் it is must subsequently to present to the both Lok Sabha and Rajya Sabha for approval அப்படிங்கிற வார்த்தை it has to be mentioned very clear in order to provide a more discussing. If they would have a kind of different perception, எதிர்க்கட்சிகளும் ஆரோக்கியமாக விவாதங்களை நடத்தலாம். இப்போ காங்கிரஸ் கட்சி கேட்டது ஒரு லெஜிட்டிமேட் ரைட் இருக்கிறதாக நீங்கள் பார்க்குறீர்கள்?
இல்லை, இவர் வந்து சார் வந்து வேலுச்சாமி அவர்கள் இப்போ சொன்னார். அதாவது காங்கிரஸ் கேட்கறது, காங்கிரஸ் எந்த விதத்திலையும் இந்த வார் எடுத்தது, இவங்க மேலே ஆக்ஷன் எடுத்தது, எந்த விதத்திலையும் குறை சொல்லவில்லை.
அது சொல்ல முடியாதுல்ல,
முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு
பாராட்டுதலை.
பாராட்டல் கொடுத்துருக்காங்க, இது பண்ணிருக்காங்க.
ரைட், சரி
ஆனால் என்ன நெருடல் அப்படின்னா,
சரி,
ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்கன் ஜனாதிபதி அவர்கள், நாங்கள் சொல்லி தான் சீஸ் ஃபயர் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, தேர்ட் பார்ட்டி மீடியேஷன் இங்கே எதுக்கு தேவையா அப்படிங்கிற இதை வந்து ஒரு பாராளுமன்ற கூட்டம் போட்டு அதுக்கு நீங்கள் அதில் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ எதுக்காக இந்த ஸ்பெஷல் செஷன் ஆர் எல்லா ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டு என்ன டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு இவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறத இவர் இப்போ விளக்கி சொன்னார். இதுதான் எங்களுக்கு நெருடல் அப்படின்னு. இதில் ஒன்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, காஷ்மீர், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் காஷ்மீர் பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் இந்த காஷ்மீர் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய அந்த ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதத்திலையும் தேர்ட் பார்ட்டி உள்ளே வரக்கூடாது, மீடியேஷன் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இதுதான் இது.
அதான் உண்மை. வர வழி இல்லை.
ஆனால் ஒரு ரெண்டு கண்ட்ரிக்குள்ள யுத்தம், இந்த யுத்தம் வந்து காஷ்மீர் பற்றி இன்னைக்கு இல்லை. இந்த யுத்தம் என்ன அப்படின்னா, தீவிரவாதிகள் இந்தியாக்குள்ள வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த இதுக்கு மே 7ஆம் தேதி தான் இவங்க இந்தியாவிலேருந்து அட்டாக் பண்ணிருக்காங்க.
கண்டிப்பாக.
அதுவும் துல்லியமாக 9 terrorist place, decisive attack.
So decisive attack,
அங்கே இங்கே எந்த ஒரு சிவிலியன் இதையும் அட்டாக் பண்ணலை, Hospital I mean schools எதையும் அட்டாக் பண்ணலை.
very good.
துல்லியமாக தீவிரவாதிகள் எங்கே இருக்காங்களோ அதை மட்டும்தான் அட்டாக் பண்ணிருக்காங்க. அதனால இவர் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து இந்தியர்களுக்கே உள்ள ஒரு தனி
இயற்கையான குணாதிசயம்.
சிறப்புன்னு சொல்லுவேன். எந்த விதத்திலையும் ஒருத்தவருடைய இதுக்காக நம்ம ஆசைப்பட மாட்டோம். நம்ம 1971ஆம் வருஷம் அந்த வங்கதேசத்தை லிபரேட் பண்ணும்போது பாகிஸ்தான் லாகூர் வரைக்கும் உள்ள போயாச்சு, இஸ்லாமாபாத் வரைக்கும் உள்ள போயாச்சு. 90,000 பாகிஸ்தானி வீரர்கள் சரண்டர் ஆனாங்க.
இந்தியா முடிஞ்சதுக்கப்புறம் எத்தனையும் அப்படியே விட்டுட்டு திரும்பி இந்தியாக்குள்ள இந்தியன் சோல்ஜர்ஸ் வந்தாச்சு. அங்கே ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் கூட இந்தியா பாகிஸ்தானுடைய இதை ஆக்கிரமிக்கவில்லை. இது அப்படியே 1962ஆம் வருஷம் எடுங்க, காஷ்மீர் சாரி சைனா வந்து இந்தியாக்குள்ள வந்து 32,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் அவன் ஆக்குபை பண்ணி இன்னைக்கு அங்கே தான் இருக்கான், இந்தியா விட்டு வெளியில போகல. இதுதான் the shows the greatness of India.
சரி.
அதனால இந்தியா வந்து யாருக்கும் பயந்தவர்கள் இல்லை. நான் ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த அந்த இதுக்கு மே 7ஆம் தேதி இந்தியா வந்து அட்டாக் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் 8, 9ஆம் தேதி பாகிஸ்தான் 15 சிட்டிஸ் சிவிலியன்ஸ் இதை டார்கெட் பண்ணுற ட்ரோன்ஸ் அனுப்புகிறாங்க.
ஆ ஆ
அத்தனை ட்ரோன்ஸையும் இவங்க அடித்து நொறுக்குறாங்க. With S-400 and Akash, BrahMos இதை வச்சு அடித்து நொறுக்கிட்டாங்க.
சரி
இதையும் தாண்டி அவங்க மறுபடியும் அட்டாக் பண்ணும்பொழுது இவங்க இந்தியா என்ன பண்ணாங்க, அவங்க கிட்ட இருக்க 6-7 ஏர்பேஸ் அது இது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணாங்க.
சரி சரி
பண்ணதுக்கப்புறம் இவங்க ஓடி போனாங்க பாகிஸ்தான். அங்கே அமெரிக்காவில் போய் ப்ளீட் பண்ணிருக்காங்க சீஸ் ஃபயரை. இந்தியா பேசல அமெரிக்காவோட சீஸ் ஃபயர் கேட்டிருக்காங்க.
சரி. இல்லை, இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறது
நான் முடிச்சுட்டு இதை ஒரே பாயிண்ட்.
இல்லை.
இந்த சீஸ் ஃபயருக்கு 1999ஆம் வருஷம் May and July, between May and July Kargil war நடந்தது. அப்போ இந்த கார்கில் வார்லேயும் இந்தியா வந்து அட்டாக் பண்ணி மேலே அந்த அளவுக்கு பாகிஸ்தானை இது பண்ணி துவம்சம் பண்ணும்பொழுது அப்போ நவாஸ் ஷெரீப் பிரைம் மினிஸ்டர் அவர் ஓடி போய் கிளின்டன் காலில் விழுந்தார், வாரை நிறுத்த சொல்லுங்க.
சரி,
இன்னைக்கு நவாஸ் ஷெரீஃபுக்கு பதில் அவருடைய சகோதரர் ஷபாஸ் ஷெரீப் அவர் இருக்கார்.
சபாஷ்
அவர் அமெரிக்காவில் போய் பிளேட் பண்ணார். பிளேட் பண்ண உடனே அமெரிக்காவிலேருந்து வேன்ஸு அந்த துணை ஜனாதிபதி இன்னி வரைக்கும் ட்ரம்ப் வந்து மோடி கிட்ட பேசல, மோடி ட்ரம்ப்பு கிட்ட.
ஜேடி வான்ஸ். ஏன்னா அவர் இந்தியாவுடைய மாப்பிள்ளை JD Vance.
யாரு? JD Vance. Okay, ஏன்னா இந்தியாவோட மாப்பிள்ளனே இந்திய பெண்ணே மணந்திருக்கார், அவ்வளோதான்.
அவர் இந்தியாவுடைய மாப்பிள்ளை, நம்ம ஊர்லாம் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ஓகே, ஜேடி வான்ஸ் பேசியிருக்கார்.
அதான் சொன்ன, அவர் சிரிக்கிறார். எதை எடுத்தாலும் வந்து அஹிம்சா மூர்த்தி சிரிக்க தானே செய்கிறார்.
Secretary of state Marco Rubio
ராகுல் காந்தி இன்னைக்கு தலைப்பு நம்ம என்ன, நாடாளுமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டத்தை நீங்கள் கூட்டணும் அப்படிங்கிறாங்க. அதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். முதல்ல நான் நீங்கள் உங்களுக்கு வாசிக்கும் போது சொன்னோம் இல்லையா?
கண்டிப்பாக எஸ்,
இப்போது prime minister or the relevant person must subsequently be வந்து வெளியே வந்து அந்த இதை சொல்லணும். ஏன்னா போத் லோக்சபா அண்ட் ராஜ்யசபாவில் அவர்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு. ஏன்னா எலெக்டட் பாடி வந்து ஆப்போசிட்டில் உள்ளவங்களும் இந்த நாட்டினுடைய நலன் காக்கக்கூடியவர்கள், பாரதிய ஜனதா மெம்பர்களும் அதை நலன் காக்கக்கூடியவர்கள். இப்போ பிரைம் மினிஸ்டர் எப்போ வருவார்? வந்து பேசணுமா? எப்படி
கண்டிப்பாக பேசுவார் சார், கண்டிப்பாக பேசுவார்.
பேசுவார்?
ஏன்னா இவங்க கேட்டிருக்காங்க, ஸ்பெஷல் பார்லிமெண்ட் செஷன் கேட்குறாங்க, பிரைம் மினிஸ்டர் வந்து பேசணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் பிரைம் மினிஸ்டர் உங்களுக்கு வேண்டியது என்ன சார்?
இதுதான் எப்பவும் அவங்கள்ட்ட ஒரு பிரச்சனையாக இருக்குது.
இல்லை ஒரு அதான் உங்களுக்கு வேண்டியது என்ன? இவர் சார் சொன்ன மாதிரி என்ன சொன்னார்? அதாவது அமெரிக்கா இன்டர்வீன் பண்ணி இந்த போரை நிறுத்துவதற்கு ஒத்துக்கொண்டார்கள் அப்படிங்கிறது மனதிற்கு நெருடலாக இருக்கு. என்ன ஆக்சுவலி நடந்தது? அது மட்டும் இல்லை, இந்த Operation Sindoor இதில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் தீவிரவாதி இதெல்லாம் அட்டாக் பண்ணீங்க, எந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு இதனால் நஷ்டம் வந்தது, எந்த அளவுக்கு பாகிஸ்தானுடைய இதில் சேதம் விளைவித்தீங்க, நமக்கு எந்த அளவுக்கு சேதம் விளைவித்தது, இதெல்லாம் பற்றி டீட்டெயில் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து அஃபிஷியலாக பேப்பரில் போட்டிருக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்க, எப்போவுமே பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ஹெசிடேஷன் இருக்குது. ஒரு பேச்சுக்கு சொல்ல வரேன், அவர் ஆரேட்டராக பொது மேடைகளில் ரொம்ப சிறப்பாக பேசுகிறார். இது வந்து சாதாரணமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுக்கான பிரச்சனை இல்லை. இது வந்து ஓவர்சீஸினுடைய issue. International community they have been continuously வாட்சிங்.
சரி
ஏன்னா சூப்பர் பவர்கள் அடிக்குது, சும்மா இல்லை. அட்டோமிக் எனர்ஜி இருக்கக்கூடியது 170 அவன் வச்சிருக்கான்னா நம்ம 180 வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது இது வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இதை வந்து கண்டிப்பாக ப்ரொபோஸ் பண்ணணும், அவர் டெக்ளேர் பண்ணணும், என்ன நடந்துச்சு, ஏன் நாங்கள் அந்த ஆளு. ஜெயராம் ரமேஷ் சொல்கிறாரு, அமெரிக்கா வந்து பஞ்சாயத்து பண்ண என்னையா தேவை அப்படின்னு கேட்குறாரு.
சார், அமெரிக்கா பஞ்சாயத்து பண்ணது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை நீங்கள் பார்க்கணும். அதாவது ஜேடி வேன்ஸ் பேசினார், secretary of state Mark Rubio பேசினார், ட்ரம்ப் பிஎம்டி பேசினாரா டைரக்டா? ட்ரம்ப்புடைய இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஜனவரி மாதம் பதவி எடுத்துட்டார், அன்னிலிருந்து ட்ரம்ப் பண்றது எல்லாமே சார் ஒரு பப்ளிசிட்டி, இதுக்காக எல்லாமே நான் தான் பண்றேன், நான் தான் பண்றேன்.
கண்டிப்பாக
இது வரைக்கும் முன்னாடி இருந்த ஜனாதிபதி எல்லாம் ஒண்ணுமே பண்ணவில்லை. நான் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே தலைகீழ எல்லாத்தையும் மாத்துறேன், நான் தான் அமெரிக்காவே முன்னுக்கு கொண்டு வரும். அதனால அவர் எல்லாவற்றிலுமே ஒரு கிரெடிட் எடுத்துக்க பார்க்கிறார்.
இல்லை, அவர் எடுக்கிறாரு. ஆனால் இப்போ நமக்கு என்ன வெளிப்படை என்ன சொல்கிறாரு, அமெரிக்கா இரவு முழுதும் தூங்காமல் அமெரிக்காவினுடைய bureaucrats interact with India and Pakistan அஃபீஷியல்ஸ்கிட்ட நாங்கள் பேசி ஒரு சொல்யூஷனுக்கு சீஸ் ஃபயர்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா பெரிய போர் இல்லை, ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். அப்போது நான் எதிர்கட்சி ராகுல் கேட்குறாரு, எங்களுக்கு it should have a collective responsibility as a representative of each and every constituency. மக்கள் எங்கள்கிட்ட கேட்பாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க, அதனால் இதை எங்களுக்கு விளக்கணும்னு கேட்குறாங்க. அப்போ அவர் பெருமை எடுத்துக்கிறத தாண்டி எங்களுக்கு எங்கள் நாட்டுள்ள மக்களுக்கு எங்களுக்கான பொறுப்பு இருக்கிறது அல்லவா?
கண்டிப்பா இருக்குங்க, அதுல ஒரு குறையும் நான் சொல்ல வரல.
சரி.
எம்பியா உங்களுக்கு எல்லா பொறுப்பும் இருக்கு, ஓகேவா?
சரி. சரி.
ஸ்பெஷல் செஷன் கூட்டுறீங்க, நீங்க நார்மல் செஷன் வரா மாதிரி இதையும் அட்டன் பண்ணுங்க கண்டிப்பா.
சரி.
ஸோ இன்னைக்கு 8 மணிக்கு நாட்டுக்கு மக்களுக்கு செய்தி சொல்ல போறார் பிரைம் இன்னைக்கு ராத்திரி 8 மணிக்கு.
ஆ சரி. ஆ சரி. சரி. இன்னைக்கு night. Ah, very good, very good.
அதில் இந்த டீட்டெயில் சொல்லுவார்.
சரி.
ஸோ இதில் என்ன வேணும்னால், அதாவது அமெரிக்கா சொல்றதுக்கெல்லாம் உள்ளவர் சார்.
சரி. சரி.
ஒரு சண்டை நடக்கும் பொழுது நம்ம அமெரிக்கா புட்டினுக்கு போய் மோடி வந்து இது பண்ணலையா sir, this not a time for war, நீங்கள் உடனே ரஷ்யாவும் இதுவும் சேர்ந்துக்குங்க, நம்ம உக்ரைனும் வார நிறுத்துங்க அப்படின்னு சொல்லலையா?
சரி. Very good
யூரோப்பியன் கண்ட்ரி சொல்லலையா?
சொல்கிறாங்களே.
இவங்க எல்லாமே ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, அதில் ஒரு தப்பும் இல்லை.
சரி.
ஆனால் இந்த ப்ரப்போசல் இதையும் தாண்டி இந்தியா எப்போ இதை கன்சிடர் பண்ணது அப்படின்னா, ஜேடி வேன் சொல்லியோ secretary of state Mark Rubio சொல்லியோ இல்லை, அங்கே director general of military operation Pakistan அவங்க 10ஆம் தேதி கார்த்தால சனிக்கிழமை 10 மணிக்கு ஃபோன் பண்றாங்க.
சரி. சரி, இல்லை அது நமக்கு தெரியாதே. Have you got of any source?
கண் பேப்பரில் போட்டாங்க இல்லையா?
இப்போ பேப்பரில் போடுறாங்க.
ஆமாம்,
இப்போ அஸ் எ ரெப்ரஸன்டேட்டிவ் ஆஃப் கான்ஸ்டியூஷன்லேருந்து கேட்குறாங்க, let us know something what happen behind the reason.
கண்டிப்பா சார். நான் இந்த பார்லிமெண்ட் செஷனை பற்றியே சொல்லலை சார்.
Right right,
அதை என்ன சொல்ல போறாங்க, இதை தான் சொல்ல போறாங்க சொல்றேன்.
சரி, ஓ சரி, இருங்க, சரி
இவர் சார் நெருடல் இருக்குங்கிறார் இல்லையா, அதை தான் நான் சொல்ல வரேன். எந்த விதத்திலையும் அந்த டிஜிஎம்ஓ பாகிஸ்தான் காத்தால 10 மணிக்கு பேசினாங்க.
சரி,
இவர் லைன் வாஸ் பிசி. யாருக்கு? இந்தியன் டிஜிஎம்ஓக்கு. திரும்பி மத்தியானம் 1 மணிக்கு பேசுறாங்க.
ரைட் ரைட்,
மத்தியானம் 3 மணிக்கு இந்தியன் டிஜிஎம்ஓ இவங்க இது பண்றாங்க. அப்புறம் இவங்க சொல்றாங்க, சார் போரை நிறுத்த வேண்டும். ஸோ என்ன நோக்கம்? இந்த நோக்கம் வந்து முன்னாடியே சொல்லியாச்சு, தீவிரவாதிகள் இருக்கிற இடத்தை அழிக்கிறது, எந்த விதத்திலும் சிவிலியன்ஸை அட்டாக் பண்றது கிடையாது. இதுதான் இந்தியாவுடைய நோக்கம். 9 டெரரிஸ்ட் கேம்ப் அட்டாக் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு.
சரி
22 டெரரிஸ்ட் கேம்ப் இருக்குன்னு சொன்னார். ஐடியா எனக்கு கிடையாது. அந்த 22 ஒரே இதில் அடிக்க போறாங்களா தெரியாது, அதெல்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு 9 இதை அட்டாக் பண்ணியாச்சு.
சார், நான் உங்களை குறிக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
பண்ணது ஆ
இப்போது நீங்கள் அட்டாக் பண்ணது ரஃபேல் வச்சு இதை பற்றிய பேச்சே அல்ல. இப்போ எதிர்கட்சிகள் இல்லை, அவர் சொல்லிட்டு அதை விட்டுருங்க.
என்னை இப்போ சொன்னார் இல்லையா, அதுக்காக நான் சொல்றேன். சரி, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இப்போ நம்ம அது பாஸ்ட்டு.
சரி
இன்னைக்கு நாம என்ன செய்யறோம், ஒரு சீஸ் ஃபயருக்கு வந்திருக்கு.
சரி
இப்போ இதை பற்றி விளக்கணுமா, ஏன் உங்களுக்கு தயக்கங்கிற கேள்விதான் இன்றைக்கு தலைப்பு.
சார், தயக்கம்ங்கிற கொஸ்டினே இல்லை சார். நீங்கள் எப்போ கேட்டீங்க? ஏப்ரல் 28ஆம் தேதி ராகுல் காந்தி ஒரு ஸ்பெஷல் செஷன் கண்டக்ட் பண்ணணுங்கிறார். அன்னைக்கு சீஸ் ஃபயர் கிடையாது, ஓகேவா? தென் அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் காங்கிரஸ் பிரசிடென்ட் மல்லிகார்ஜுன் கார்கே நேத்தியோ முந்தா நேத்தியோ அவர் கேட்டிருக்கார். ஸோ இது இப்போதான் சீஸ் ஃபயர் 10ஆம் தேதி நடந்திருக்கு. இந்த சீஸ் ஃபயரை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். எந்த விதத்திலையும் அமெரிக்கா சொல்லி தான் இவங்க செஞ்சாங்கிறது கிடையாது. அண்டு
இப்போ ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாரு, நடுநிலை என்கின்ற அமெரிக்காவினுடைய இந்த நிலைப்பாடு பல சந்தேகங்களை இந்தியர்களுக்கு எனக்கும் ஏற்படுத்துகிறாங்க.
வெரி குட்டுங்க, ஓகே.
அமெரிக்காவின் நடைமுறை.
அமெரிக்காவுடைய நடைமுறை இது எந்த விதத்துல அமெரிக்கா சொல்லி தான் மோடி அந்த டீம் இவங்க சீஸ் ஃபயர் ஒத்துண்டாங்க சொல்ல முடியுமா? You cannot say that. ஓகேவா? ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சார் மீடியேஷன் ஒரு வாரம் நடக்கும்போது இதை நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல சொன்னேன்.
சார் இல்லை சார், நான் என்ன கேட்பேன், அவர் ஜெயராம் ரமேஷ் கேட்குற விடுங்க.
சொல்லுங்க,
இப்போ நாம் இவ்வளவு பெரிய இழப்பை சந்திச்சிருக்கோம்.
என்ன இழப்பு?
கல்யாணம் முடித்து சென்ற ஒரு பெண், நம்முடைய சகோதரி படுகொலை செய்யப்பட்டிருக்கா.
கண்டிப்பா.
மன்னிக்க முடியாத பாவம், பாவத்தில் மகா பாவம்.
சார், அதெல்லாம் ஹைலி கண்டெம்னபிள்.
அப்ப இல்லை, நாம ஜெய்ஷ் முகமது அங்கே இருக்கு, அல்பதர் இருக்கு, லஷ்கர் இ தொய்பா இருக்கு, தெஹ்ரீக்கன் தாலிபான் இருக்கு, இப்படி ஏராளமான அமைப்புகள் இருக்காங்க.
சரி, யா இருக்கு. எல்லாமே இருக்கட்டும் சார்.
விஷ ஜந்துகளுக்கு மத்தியில் நாம நம்முடைய ஆளுமையை காட்டாம அமெரிக்கா சொன்னேன்னு சொன்னா பல யார் சொல்றா?
நீங்க இல்ல, அது ஜெயராம் ரமேஷ் சொல்லட்டும், மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லட்டும், யார் வேணாலும் சொல்லட்டும், அமெரிக்கா மீடியேஷனை எல்லாரும் வருவாங்க சார்.
ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு.
இந்தியா போலியா, அவன் நேராக உக்ரைன் போனார், ட்ரெயினில் போனார் PM, அப்புறம் மாஸ்கோ போனார், மீடியேட் பண்ணலையா?
வாரேன் சார், வாரேன்.
உடனே இவங்க இந்தியா மீடியேட் பண்ணி தான் அந்த வார் நின்றுட்டா?
இல்லை சார், இப்போ இது வந்து it should be a collective duty.
இல்லை,
இது பாஜகவோ மோடியோ இந்த பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் இது அனைவருடைய உணர்வுகள் பிரச்சனை.
கண்டிப்பா சார். இந்த உணர்வுகளை
அப்ப எல்லாரையும் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு சீஸ் ஃபயர் இருக்கு, நம்ம எடுத்துக்கிட்டு பண்ணலாமே.
இல்லைங்க, சீஸ் ஃபயரும் போது எல்லாரையும் கூப்பிடுறதில்ல. இப்போ கேட்டாங்க இல்லையா ஸ்பெஷல் செஷன் அப்படிங்கிறச்ச, இந்த ஸ்பெஷல் செஷன் போது சீஸ் ஃபயர் என்ன நடந்தது, எதுக்காக நடந்தது, இப்போ அவர் சொன்னார் இல்லையா எந்த அளவு காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ். அதாவது என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, 1.5 லட்சம் ரூபாய் ட்ரோனாக இருக்கட்டும், 2.5 லட்சம் ரூபாய் ட்ரோனாக இருக்கட்டும், அந்த ட்ரோன் விழுந்தால் அதனால் விளையாடுற இம்பேக்ட், அதனால் விளையாடுற லாஸ், அதுதான் இம்பார்ட்டன்ட்.
ஓகே, நீ பார்க்குறமே இன்னைக்கு.
1.5 லட்சம் காஸ்ட் உள்ள ட்ரோனுக்காக இவ்வளோ செலவு பண்ணணுமா? No, that is not the point. அந்த 1.5 லட்சம் ட்ரோன் கீழே விழுந்தால் எந்த அளவுக்கு எனக்கு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ் லாஸ் வந்தால் அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது? அதுக்காக தான் இவங்க ஆக்ஷன் எடுத்தாங்க. இப்போ இவங்க கேட்குற ஸ்பெஷல் செக்ஷன் இது எல்லாமே எங்களுக்கு டீட்டெயிலாக கொடுங்க.
சரி,
கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களா? இல்லையே, கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. எப்போ
கொடுக்கட்டும், நாளைக்கு கொடுக்கட்டும், நாளை கொடுக்கட்டும்.
கொடுக்கலாம்? ஏன் அதையா இப்போ எதிர்கட்சிகள் இல்லை இல்லை நேற்று கேட்டோம், இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிடலாம்ல.
சார் நேற்று தான் சார். இல்லை sir, no sir, cease fire
Will sir will conduct joint session today or day after tomorrow.
sir இல்லைங்க.
ஏன் why did have, ஏன் லேட் பண்றாங்க?
ஏன் sir today or day after tomorrow or ஒரு வாரத்தில் கண்டக்ட் பண்ணுறேன்.
ah ஆ சொல்லணும்ல.
கண்டக்ட் பண்ண முடியும் இல்லை, கண்டக்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னா கேட்டிருக்கீங்க இல்லையா? இன்னைக்கு சொல்லலாம், நாளைக்கு சொல்லலாம். நாங்கள் கேட்டுட்டோம், உடனே அனௌன்ஸ் பண்ணிடணும். ஏன்னா ஹாட்லைனில் சொல்லணுமா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
நோ. என்னோட பாயிண்ட் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக செஷன் கண்டக்ட் பண்ணணும்.
வாரேன் வாரேன் வாரேன், டவுட் இல்லை, டவுட் இல்லை.
எஸ், அதில் எந்த விதத்திலையும் எனக்கு வந்து இது கிடையாது. ஓகேவா?
இல்லை, உங்களை ரவிசங்கர் சார் சரி, பிரைம் மினிஸ்டர் வந்து இப்போ என்ன எதிர்கட்சி சொல்றாங்க, எல்லாவற்றிலும் அவர் தயக்கம் காட்ட ஒரு ரிலிக்டன் பாலிட்டிஷியனாக இருக்காரு. ஆனால் மேடைகள் இப்போ அண்ணன் வேலுசாமி என்ன சொல்றாரு, அங்கிருந்து வந்தீங்க சவுதி அரேபியாலேருந்து, இந்த பிரச்சனையை விட்டு போட்டு ஏன் பிரச்சாரம் பண்ண போறீங்க, அங்கே பேச முடியும் உங்களுக்கு, இங்கே என்ன தயக்கம்னு அவர் கேள்வியை காங்கிரஸ் சார்பாக வைக்கிறார்.
அப்படிலாம் அப்படி திருச்சி வேலுசாமி என்ன சொல்லல, நீங்க சொல்றீங்க. தயவு செய்து பிளீஸ்.
நான் சொன்னேங்க, நான் தான் சொன்னேன்.
அவர் சொன்னாதான் நான் சொல்றேன், அவர் சொன்னாதான் சொல்றேன்.
உங்க நண்பர் சொல்ல, நான் சொன்னேங்க. இவ்வளவு சோதனையான இடத்துல போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறதுதான் சங்கடமா இருக்குன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை
வேற ஒண்ணு.
தேர்தல் தான் பிரச்சாரத்துக்குலாம் போகலாங்க.
சார், பிஎம் வந்த உடனே 18th அங்கேருந்து கிளம்பி வந்துட்டார்.
ஏற்கனவே
செல்வன் சாருக்கு நம்ம மேலே கொஞ்சம்
சவுதியில் 18th சவுதியிலேருந்து கிளம்பி வந்தாச்சு.
சரி
வந்துட்டு பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸையும் அவாய்ட் பண்ணி கத்தார் வழியாக வந்திருக்கார்.
சரி
வந்து இமிடியேட்டாக என்ன நடந்தது, என்ன கேபினெட்ல அவங்களை கேட்டிருக்கார், பேசியிருக்கார், மீட்டிங் நடந்திருக்கு.
சரி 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 Right
All party session meeting conduct பண்ணிருக்காங்க. ஆனால் அதில் பிஎம் கலந்துக்கல, அதை நான் சொல்கிறேன்.
சரி சரி, வாரேன் வாரேன் வாரேன்.
பட் அமித்ஷாலேருந்து மற்ற எல்லாரும் கலந்துருக்காங்க. சார் உங்கள் பாயிண்ட் என்னன்னா, எதுக்கு எடுத்தாலும் இங்கே பிஎம் வரணும், பிஎம் உட்காரணும்.
பிஎம் எதுக்கு வர்றது இல்லையே?
சார் வருவார் சார்.
இப்போ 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 நீங்க சொல்ற கரெக்டு சார்.
வர வேண்டியது இல்ல, வேண்டியது இல்ல.
இப்போ சார், இப்போ எந்த பிரச்சனையிலையும் செல்வம் சார் நீங்க சொல்றீங்க, இப்போ எதிர்கட்சிகளுக்கு நம்ம ஒரு டிபேட்டை நடத்தும் போது ரொம்ப வலுவா நடத்தணும், நியாயமா நடத்தணும்,
ஆமா,
கண்டிப்பா அதுல தப்பே இல்லை.
சத்தியத்தோட நடத்தணும். ஏன்னா மக்கள் பார்க்கும்போது தெரியும்.
ஆமா கண்டிப்பா சார்.
இப்போ நீங்க எந்த இஷ்யூலையும் பிரைம்
கண்டிப்பா
சார்
மினிஸ்டர் மணிப்பூர் விஷயம் வரைக்கும் வரலங்கிறது தான் இப்போ திருச்சி வேலுசாமி.
சார் இன்னைக்கு என்ன சார் டாபிக் என்ன சார்?
வர வேண்டியது இல்லைங்க.
ஸ்பெஷல் செஷன் கண்டக்ட் பண்றதுக்கு கேட்டிருக்காங்க.
டிஜிஎம்ஓ, அதாவது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மிலிட்டரி operation அவங்க பேசுறாங்க சார்.
ம்
ஏ
ஃபாரின் செக்ரட்டரி பேசுறாரு, டிஃபென்ஸ் செக்ரட்டரி பேசுறாரு, ஹோம் செக்ரட்டரி பேசுறாரு, ஹோம் மினிஸ்டர் பேசுறாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுறாரு.
ஃபுல் டீட்டெயிலும் கொடுக்குறாங்க சார்.
என்ன சார், எதுக்கு எடுத்தாலும் பிரைம் மினிஸ்டர் வரணும், எதுக்கு எடுத்தாலும் பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் பாத்துருக்காங்க.
அவர் வரவே வேணாங்க, தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்தாருங்கிறதா கேள்வி.
சார்
அண்ணா, உங்களுக்கு காங்கிரசுக்கு வேற வழி இல்ல,
அதாவது
வழி ஆடாடாடாடா,
எதையாவது
இல்லை இல்லை.
ஏங்க இதை எப்படிங்க
பேசுறேன், நான் வரேன்.
இது
நியாயப்படுத்துறீங்க?
உங்கள்கிட்ட டைம் தரேன், 2 நிமிஷம் தான்.
நாட்டுல ராணுவ வீரர்கள் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கா, பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்றதை நியாயப்படுத்துறீங்களா?
ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய செய்திகளை பேசணும். அண்ணா, பிரைம் மினிஸ்டர் பிரச்சாரத்துக்குலாம் போகல அண்ணா.
பாலச்சந்திரன் சார் வாரேன் வாரேன்.
அண்ணா, நீங்க ஒரு மூத்த தலைவர், நீங்களே கூட இத வந்து நான் என்ன சொல்றேன்னா,
தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாரா இல்லையா? அதை நேரடியா பதில் சொல்லுங்க. நீங்க அதாவது நீங்க எப்படி பேசுறீங்கன்னா, பாலச்சந்திரன் சார் ஒன்னா சொன்னாரு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொன்னாரு.
ஒரு அமைக்கவை செட்டில்மெண்ட் ஆயிருக்கு, நாம வரவேற்போம்.
இல்ல அது குறைபாடு. நீங்க ஃபெயிலியர்ங்கிற வார்த்தையை தமிழ்ல என்ன அர்த்தம்?
அண்ணா அண்ணா 75ல அண்ணா அண்ணா 1975ல அண்ணா
என்ன பேசுறீங்க எனக்கு புரியல. இவ்வளவு பெரிய மோசமான போர் நடக்கிற போது தலைமை அமைச்சர் பிரதமர் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவது இந்த நாட்டு மக்களை அவமானப்படுத்துவது. அதை நியாயப்படுத்தினா உங்கள்கிட்ட நேர்மை இல்லை.
1975ல நள்ளிரவுல நீங்க இது வெளிநாட்டு யுத்தம். 1975ல ஜூன் 25ஆம் தேதி நள்ளிரவில் இந்தியாவில ஜனநாயகத்துடைய குரல்களை நெரித்து படுகொலை, ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டது.
சரி
அப்படிப்பட்ட நாடு, அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சி. அதனால நாம வந்து அதை பத்தி
இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்குறதே காங்கிரஸ் தான். உங்க மூதாதையர் யாரும் ஒரு நாள் ஜெயிலுக்கு போனதில்லை, தூக்குல தொங்குங்க.
அண்ணா விடுதலை எல்லாம் சேர்ந்தது அண்ணா.
நீங்க தான் சுதந்திரத்துக்கு போராடல இல்ல, அப்புறம் சுதந்திரம் உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஒரு விஷயம் கேளுங்க, அதாவது காங்கிரஸ் 1975ல நாம உள்ள
என்ன பேச்சு பேசுறீங்க? அதை கூட தவறை ஏற்றுக்கொள்கிற துணிவு இந்திரா காந்தி இருந்துச்சு.
ஒரு உள்நாட்டு யுத்தம் நடந்தது, ஒரு உள்நாட்டு யுத்தம் நடந்தது.
எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே இதே மெட்ராஸ்ல தான் சொன்னாங்க, சில தவறுகள் நடந்து விட்டது, அதற்காக பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அந்த தைரியம் அந்த துணிச்சல் உங்களுக்கு இருக்கான்னு கேட்கிறேன்.
அதுக்கு பிறகு மறப்போம், அதுக்கு பிறகு அண்ணா அதே மறப்போம் மிக மன்னிப்போம் மிக, மறப்போம் மன்னிப்போம், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும்,
ஏது அந்த துணிச்சல்?
சரி, right right
நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும், நேருவின் மக்கள் வருக, நிலையான ஆட்சி தருக, இதெல்லாம் நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுதான். அதனால அதோட விட்டுருவோம்.
ஆமா ஆமா, குஜராத்ல கொலை பண்ற போது அதை நியாயப்படுத்தி பேசுற போது நீங்களும் நியாயப்படுத்துறீங்க.
sir, right right.